அப்பா.
ஆமாடா ஆமாடா.
குசு விட்டா எவ்வளவு நன்மையா இருக்கும் பத்தியா?
அதுக்குன்னு அடுத்தவனை கொன்னுட்டு விடக்கூடாது.
அப்படியே ஒரு ஏர் வெளில போகும்போது அப்படியே ஒரு சுகமா இருக்கு. குசு விட்டா அப்படியே இதமா இருந்து வயிற்றுல இருந்து அப்படியே இதமா வெளில போகுது.
அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு சரியா? ஒரு அரை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க. சரி, உனக்கு அப்படி கண்டினியூவா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துரு, அப்புறம் வராது.
வருமே, இப்பதான் போயிட்டு வந்தேன். சாம்பார் பாக்கெட்ல ஓட்ட விழுந்த மாதிரி ஒழுகிட்டே வருது. என்ன செய்ய சொல்றேன்?
என்னது ஒழுகுது? அதான் சொல்றேன், வேட்டில வீட்டுல ஒழுகிருக்காமடா.
வேட்டிலாம் விழுகல, போய் வந்து பாக்குறியா? தன்னால வெளியில போயிடணும், அப்படியே ஒரு சுகமா இருக்கு.
ஓ,
அப்பாடி, என்ன ஒரு சுகம் என்ன.
இங்க வந்து நாத்தம், இங்க வந்து நாத்தம்.
பா, என்ன ஓ குசுல மணக்கும் போல்கே.
ஆமா, நான் உன்ன மாதிரி விட்டுட்டு இருக்கேனா?
ஏதோ கம்போர்ட் வாசனை அந்த வாசனை மாதிரி மணக்கும் போல்கே.
நான் உன்ன மாதிரி தான் விட்டுட்டு இருக்கேனா?
நீ வேற போ அங்கிட்டு.
மூடிட்டு போ, என்னை தூங்க முடியாது. நான் படமும் பார்க்கறேன், உடனே பார்க்குறேன்.
அப்பா, ஏ என்ன? ஐயோ, வெளியில வந்தது உள்ள அடக்கிட்டாலே.
வாய்க்குள்ள வந்து போடுறோம், வாய்க்குள்ள வந்துதான் போடுவாங்களா?
நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? ஏன் அடைக்கிறது? அடைச்சு உள்ள உள்ள போயிருச்சு.
இங்க இருந்தானே வருது, இங்க இருந்தானே வருது. உள்ள போயிட்டு
இரு இரு, நீ அடிச்சு அடியில் வந்துருச்சு. இரு.
ஆமா, என்ன சுகமா இருக்கோ ஆங்குற.
நீ குசு விட்டு பாரு, நல்லா இருக்கும்.
இன்னொரு தடவை
வாய்வு.
விட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு அடி அடிச்சுன்னு வச்சுக்கோ, இங்க இருந்து வர்றது வாய் வழியே வந்து வர ஆரம்பிச்சிடும்.
ஏ அதெல்லாம் சிமெண்ட் போட்டு அடைக்க முடியும்? நான் அப்படி விட்டுறேன். ஆ அப்படின்னு
சூற
உடனே உனக்கு பார்சல் பண்ணி உனக்குள்ள இறக்கி விட்டுரு.
வரக்குவ உனக்கு, அப்புறம் நான் உனக்கு இறக்கி விட்டுருவேன்.
அப்பாடி,
ஏய், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாடா ஜே.
அப்பா இதோட எவ்வளவு போட்டிருப்பேன்.
இங்க ஒரு கதவு பூட்டி கிடக்கு.
ஏய் புகை முட்டை மயக்கம் போட்டு வந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை.
வெளியே பக்கத்து வீட்டு அக்கா வரையில நான் கதவை திறந்தேன்னு வையேன். ஆஹ் என்னமோ ஒரு படம், என்ன படம்?
ஏ
எங்கேயும் காதல் படம் கணக்கா ஆகி போயிரும் பிறகு ஆகி போயிரும் பிறகு.
அப்பாடி.
போடாதே கொடை. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
ஆ எப்படி இருக்கு?
பூண்டு நாத்தம் வருது வருது.
குஸ் குசு நான்கு வகைப்படும். ஒன்று டர், ஒன்று புர், ஒன்று நசிக்குறது, ஒன்று கிசி.
சீ
சுவாசம் நான்கு வகைப்படும். பட்டம் பட்டம் துசாக்காரம் மகா கோரம்.
சூறு.
ஏன் நீ விட்டதே இல்லையா?
நீ டர்ரு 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 டர்ருன்னுலப்பா விடுற.
ஐயோ எனக்கு வயிறு சரியில்லடி.
வயிறு சரியில்லையா?
வருத்த சாம்பார் பட்ட பட்ட.
சாம்பார்
அப்பா முருகா முருகா. என்னவோ நீ போட்ட மாதிரி அழைச்சிக்கிற, நான் தானே போடுறேன். அமைதியாரு.
நாரி தொலையுதுடா.
நான் என்னடி பண்றது?
ஐயோ எனக்கு தலையே சுத்திரும் போல இருக்குடா. ஒண்ணு நீ வெளியே போடா, ரெண்டு போட
ஏய் அப்பா
படம் போட்டாங்கடா, போடாத.
பார்க்கணும் பார்க்கணும். ஏய் நான் என்ன போடாதுன்னு உள்ள உட்காந்து சொல்லவா முடியும்? அது ஆட்டோமேட்டிக்கா வருது.
வெளியே போய் போடுறா வருது. இனி என்னடா கண்ணெல்லாம் ஜொரு என்ன சுகமா இருக்கா?
இரு
நான் போட்டா நான் போட்டா ஆஹ் தெரியுதுல்ல, அப்படிதான் அப்படிதான் எனக்கு இருக்கும்.
சரி போய் படம் போட்டாங்க.
என்ன
இது பேய் படம் என்னடி?
ஆமாடா நல்லா இருக்கும்.
சரி விடு, ரைட் விடு. அங்கே வந்து கடங்காரனை பார்த்தா எப்படி போகணும்? இப்படியே போகணும். அந்த மாதிரி போயிட்டு இருக்கேன். நீ இப்போ என்ன பண்ணணும்? இப்படி பொத்து இருக்கணும், அவ்வளோதான்.
அவங்களால கடனுக்காரனை பத்தி இப்படி போறாங்க. நான் உன்னை பத்தி இப்படியே இருக்க வேண்டியதா இருக்கு. மூச்சு முடி செத்து போயிடும் போலடா உன்னால.
கதை திறந்து கதை திறந்து
பாவத்தை இருக்கிறவங்க செத்துருவாங்க. எல்லாம் யாரு பூரா யாரு
காற்றோ இல்லை, காற்றோட காற்று அதுவும் மறையட்டும்.
அது மாதிரிதான் இல்லையா? பக்கத்துக்காரங்க மறைஞ்சிருவாங்க மறைஞ்சிருவாங்க. அவர் அவ பிள்ளை குட்டி யார் வளர்க்குறது? ஆனா அந்த ரித்தீஷ் பாரு, இதுவே தெரிக்குது, இதுவே தெரிக்குதுடா.
காத்து எங்க இப்படி இருக்கணும், இப்படி வந்து இருக்கணும்யா, இப்படி இப்படி திரும்புங்க, இப்படி வந்து இப்படி திரும்புங்க.